மேகம் திறந்து கொண்டு மண்ணில் இறங்கி வந்து மார்பில் ஒளிந்து கொள்ள வா வா.
Welcome back to my channel.
மார்பில் ஒளிந்து கொண்டால் மாறன் உணர்ந்து வரும்.
சூப்பராக இட்லி ஊற்றி வச்சு இப்போ வெளியே போய் குழம்பு பண்ணிக்கலாம்.
கூந்தலில் ஒளிந்து கொள்ள வர.
அரிசி பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து ஊறிச்சு. இப்போ வாங்க அரிசி வந்து நல்லா வழுக்க வச்சு தான் அரிசியில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சாதம் வடிக்கிறதுக்கு சேர்த்துட்டாங்க. எப்பயுமே பார்த்திங்கன்னா நாங்கள் வடித்து தான் சாதம் சாப்பிடுவோம். சாதம் வடிக்கும் போது உப்பு போட்டு தான் வடிப்போம். அப்போ தான் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இது மூடி வச்சுட்டு இது வேகட்டும். அடுத்ததாக வாங்க இட்லி ஊற்றி எடுத்துக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா இட்லி தாங்க செய்ய போகிறோம். குழம்பு பார்த்திங்கன்னா சிக்கன் மட்டன்னு அது போல் குழம்பு இருக்குது. அதனால் இட்லி மட்டும் ஊற்றி வச்சுக்கிறாங்க.
சூப்பராக இட்லி ஊற்றி வச்சு இப்போ வெளியே போய் குழம்பு செஞ்சுக்கலாங்க.
வாழ்வோ என் வாழ்வேவா. மலர்களே மலர்களே.
மலர்களே மலர்களே, இது என்ன கனவா?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வாங்க சூப்பராக வந்து பச்சை சுண்டக்காய் வச்சு டேஸ்டியான புளிக்குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு குழம்புங்க. தேங்காய்லாம் போடாமல் சிம்பிளாக எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க, இது பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு குழம்புக்காக கடாய் வச்சுக்கிறேன். மண் சட்டியில் தான் நம்ம இன்றைக்கி சுண்டக்காய் குழம்பு செய்ய போகிறோங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு குழம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதே அளவுக்கு சுண்டக்காய் குழம்புக்கும் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சூடாகட்டும். அதுக்கப்புறமா நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகுலேயே பார்த்தீங்கன்னா வெந்தயம், சீரகம், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு எல்லாம் சேர்த்து வச்சுக்கிறாங்க. இதை வந்து சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறாங்க. சுண்டக்காய் குழம்புக்கும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறாங்க. இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறாங்க. உருளைக்கிழங்கு குழம்புக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சுண்டக்காய் குழம்பு வெங்காயம் சேர்த்துக்கிறாங்க.
பூண்டு உரிச்சு வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, இதுக்கும் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாங்க. கட் பண்ணி வச்சுக்கிறேன். அந்த தக்காளி சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கட்டும். இப்போது நான் சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ நம்ம செடியிலே விட்டதுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான சுண்டக்காய் பாருங்கள், எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதை பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன். இதை வந்து இந்த இடிக்கிற கல்லில் போட்டு ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தட்டிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து நல்லா வந்து வதங்கியாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாங்க. ரொம்ப சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்தா போதும். இந்த அளவுக்கு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா கொஞ்சமாக தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி இது வந்து வதங்கட்டோங்க. இது வதங்கிறதுக்குள்ளேயே நம்ம போட்ட சுண்டக்காய் பாருங்கள், சுண்டக்காவை நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இடித்தா போதுங்க. சும்மா ஒன்று ரெண்டோ உடஞ்சா போதும். இதை பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியில் சேர்த்துடலாம். இதே போல் எல்லா சுண்டக்காவையும் இடித்து எடுத்துக்கலாம். இப்போ சுண்டக்காய் குழம்புக்கு மசாலா அரைச்சிக்கலாங்க. தேங்காய்லாம் போட போகிறதில்ல. தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு பாதி தக்காளி தான் நம்ம போட்டு வதக்கிக்கிறோம். இதில் வந்து ஒரு 2 தக்காளி, ஒரு சின்ன சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கிறேன். அது கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியுங்க. இதுவும் இதிலே போட்டு இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். சுண்டக்காய் குழம்பு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தக்காளி வெங்காயமெல்லாம் வதங்கியாச்சு. இதுக்கப்புறமா நம்ம இடித்து வச்சுக்கிற சுண்டைக்காய் சேர்த்துக்கலாங்க. இந்த சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்திங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் சமைச்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்குக்கு சூப்பராக வந்து வதங்கியாச்சு. தக்காளி வந்து இந்த அளவுக்கு மசிஞ்சு வதங்கணுங்க. கட் பண்ணி வச்சுக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். தோலெல்லாம் இது போல் நல்லா சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எண்ணெயிலே வந்து இந்த உருளைக்கிழங்கு நல்லா வதங்கட்டும். இப்போ மூடி வச்சுக்கிறேன். உருளைக்கிழங்கும் கத்திரிக்காவும் கட் பண்ணி வச்சுக்கிறாங்க, அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். காயெல்லாம் எண்ணெயிலே சூப்பராக வந்து வதங்கிடுச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இருக்கணும். சுண்டக்காவும் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்து வதங்கியாச்சு. இப்போ ரெண்டுத்துக்குமே மிளகாய் தூள் சேர்த்துக்கிறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், இதுக்கும் ஒரு டேபிள் ஸ்பூன் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்த்துக்கிறேன். குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சுக்கலாம். இது வந்து நல்லா கொதிக்கிட்டோம். இந்த சுண்டைக்காய்க்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன்.
தலை ஊற்றிக்கிட்டு
இதுக்கப்புறமா நம்ம தக்காளி, வெங்காயம், புளியெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து சேர்த்துக்கலாம்.
ஆட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
அது இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழம்பு வந்து நல்லா கொதிச்சு சுண்டி வரட்டும். உருளைக்கிழங்கு குருமா பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ரெடிங்க. அவ்வளோதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இலை தூவி இறக்குனா சூப்பரான உருளைக்கிழங்கு குழம்பு வந்து ரெடிங்க. சுண்டக்காய் குழம்பு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்துக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா சுண்டி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்தால் சூப்பர் டேஸ்டியான சுண்டக்காய் குழம்பு வந்து ரெடிங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுண்டக்காய் குழம்பும் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெடிங்க. நல்லா வந்து நான் சுண்ட வச்சு எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு கிரேவி மாதிரி குழம்பு மாதிரி வேணும்னாலும் அது போல் செஞ்சுக்கலாம். இது போல் நல்லா சுண்ட வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சுண்டக்காய் குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்ததாக கொத்தமல்லி தழை தூவி இறக்க வேண்டியது தான். இப்போது கொத்தமல்லி தழை தூவிடலாங்க. சூப்பராக கொத்தமல்லி தழை தூவி எடுத்தால் டேஸ்டியான சுண்டக்காய் குழம்பு ரெடி. டேஸ்டியான உருளைக்கிழங்கு குழம்பு ரெடிங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் சமைச்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்லாங்க. அடுத்ததாக வாங்க நம்ம சுண்டக்காய் குழம்பு பார்த்துடலாம். சுண்டக்காய் குழம்பு ரெடிங்க. நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ட்ரை பண்ணி எடுத்துக்கிறாங்க. உங்களுக்கு குழம்பு அது மாதிரி வேணும்னா கொஞ்சம் வந்து இதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் சமைச்சு பாருங்கள். சுண்டக்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்திங்க. வயிறு புண்ணு அது போல் நிறைய விதமான மெடிசன் வேல்யூவெல்லாம் இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க.
இந்த சுண்டக்காய் குழம்பெல்லாம் எடுத்துகிட்டு இந்த சட்டிலே கொஞ்சமாக சாதம் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. யாருக்கெல்லாம் இது போல் சாப்பிட பிடிக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. பாய்.